அது ஒருத்தன் வரான், அவன்கிட்ட நம்ம ஆட்சியை பத்தி கேட்போம். ஏன்பா கொஞ்சம் இங்க வாங்க.
என்ன நேரத்துக்கு கூப்பிடாந்தாலே என்னப்பா?
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தெரியும்ல?
தெரியும் தெரியும். என்ன விஷயம்?
என் ஆட்சி எப்படி இருந்தது உங்களுக்கு?
கேக்குற பாரு கேள்வி, வாயா போலாம்.
என்ன அவன் பாட்டுன்னு பதிலே சொல்லாம போயிட்டான்.
அண்ணா, காலத்தோட ஒத்து போனோம், இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
வணக்கம் அண்ணாத்த. நான் ஆட்டம் ஆடின நீ.
யோ என்னயா, உங்களுக்கெல்லாம் நல்ல தானையா செஞ்சேன்?
நல்லா செஞ்ச நல்லது எங்களுக்கு.
நான் டுவெண்ட்டி ஃபோர் ஆட்டெல்லாம் முடிஞ்சுதா?
பிரபு, என்னோட ஆட்சி சிறப்பா தானே போயிட்டு இருக்கு. இப்ப கூட ரெண்டு புயல் வந்துச்சு, நான் தடுத்து நிறுத்தினேன்.
அடடா, பதவி ஆசை இல்லாத ஒருவனா இப்படி இருக்காங்களா?
மன்னா, அவன் சாதாரண ஆடு மேய்ப்பவன்.
நீ என்னப்பா பண்ணிருந்த?
நான் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
பொய் பொய்.
நான் முனிவிட என்ன பண்ணிருந்தான்?
மெக்கானிக்கல்ல வேலை பார்த்துருந்தா பிரபு.
முனிவரே, கோத்து விடுகிறாயா?
உன்னோட பதவி காலம் முடிச்சா நான் இன்னொருத்தருக்கு தான் ஜால்ரா தட்டணும்.
அடே ஆடு மேய்க்கும் சிறுவா.
சொல்றா கருவாயா.
கருவாயாவா? ம், நான் எமன்டா.
இப்ப என்னடா அதுக்கு எனக்கு நேரம் ஆகுதுடா, நான் போனோம்.
சித்திரகுப்தா, உன்னை புடி.
ஏய், என்ன என்னடா புடிக்கிறீங்க?
ஐயோ, நம்மள டம்மியாக்க போறானுங்களா?
சித்திரகுப்தா, தா இத புடி.
என்ன பண்றீங்க?
கொமனேரா, இன்று முதல் நீதான் அரசன்.
என்னது, நான் அரசனா?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஏன் கஷ்டம் உனக்கு தெரியும், அதனால தான் உனக்கு இந்த பதவி கொடுத்துக்கிறேன்.
அப்படின்றீங்க?
அப்படிதான் சொல்றோம்.
அப்படி வந்து நின்னு உதுமை எடுத்துக்கோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய நான்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாகிய நான்
என் பதவி காலம் முடிந்து விட்டது, நான் ஒதுங்கி கொள்கிறேன்.
என் பதவிக்காலம் முடிந்து விட்டது, நான் ஒதுங்கிக் கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகிய நான்
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகிய நான்
ஏழை மக்களின் கஷ்டம் அறிந்து
ஏழை மக்களின் கஷ்டம் அறிந்து
உலக வளர்ச்சிக்கு பாடுபடுவேன் என்று
உலக வளர்ச்சிக்காக பாடுபடுவேன் என்று
திருட்டு கொள்ளை அயத்தனம் பண்ண மாட்டேன் என்று
திருட்டு கொள்ளை அயோக்கியத்தனம் பண்ண மாட்டேன் என்று
உறுதி அளிக்கிறேன்.
உறுதி அளிக்கிறேன்.